சென்னையில் அமெரிக்க தூதரகம் முன் மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சியை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமயமணிவண்ணன், வணக்கம். மாணவர் சங்கத்தினரின் போராட்டத்திற்கான காரணம் என்ன? தற்போது போலீசார் மாணவர்களை இழுத்து செல்வது போன்ற காட்சியை பார்க்க முடிகிறது. கள நிலவரம் என்ன?
வணக்கம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் தொடர்ந்து போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் வந்து மாணவர்களை வந்து அமெரிக்க அரசு வந்து தகுந்த முறையில் கையாளவில்லை எனவும் மாணவர்கள் மீது வன்முறையை ஏவும் விதமாக அமெரிக்க அரசு கையாள்வதாகவும் கூறி சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி அருகே உள்ள பகுதியில் அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட வேண்டி இந்திய மாணவர் சங்கத்தினர் வந்து போராட்டம் நடத்தினர். குறிப்பாக இந்திய மாணவர் சங்கம் சுமார் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர் சங்க அமைப்பை சென்னை மாவட்ட குழு அமைப்பை சேர்ந்த மாணவர் சங்கத்தினர் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து மாணவர்களை கைது செய்த போலீசார் அவர்களை தற்போது அழைத்து சென்றுள்ளனர். குறிப்பாக இதற்கான காரணம் குறித்து விரிவாக பார்க்கும்போது காசா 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 மற்றும் இஸ்ரேல் இடையே வந்து தொடர்ந்து நீண்ட நாட்களாக போரானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போர் நடவடிக்கையை வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா நிதியுதவி அளிப்பதாகவும் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய சூழல்ல வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்வதையோ பண உதவி செய்வதையோ நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தொடர்ந்து அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்கள் வந்து அமெரிக்க அமெரிக்க அரசுக்கு எதிராக, அதாவது இஸ்ரேலுக்கான ஆதரவை வந்து அமெரிக்க அரசு வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும், ஆயுத உதவி போன்ற உதவிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தொடர் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்கள் மீது வந்து அமெரிக்க அரசு வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபடுவதோ, அதாவது அப்பகுதியில் கலவரம் ஏற்படும் போது மாணவர்களை கைது நடவடிக்கை போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் வந்து அமெரிக்க அரசு ஈடுபட்டு வந்தது. இந்த விவகாரத்தில் வந்து மாணவர்கள் வந்து தகுந்த முறையில் கை தகுந்த முறையில் வந்து கையாளப்படவில்லை என்று குற்றம் சாட்டி சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட இந்திய மாணவர் சங்கத்தினர் வந்து நேற்றைய தினம் வந்து இந்திய அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட வேண்டி பேரணியாக சென்று முற்றுகையிட வேண்டி இந்த பகுதியில் உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி அருகே வந்து குவிந்தனர். அப்போது அவர்களை வந்து அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட தடுத்து போலீசார் மற்றும் அமெரிக்க இந்திய மாணவர் சங்கத்தினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சூழலில் இப்பகுதியில் தடையை மீறி அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய மாணவர் சங்கத்தினரை தற்போது போலீசார் கைது செய்து அழைத்து சென்றுள்ளனர்.
கள விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சமயமணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.